இந்த ஸ்னோரிங் குறட்டை வந்து எல்லாரும் வந்து ஒரு நம்ம ஒரு அதை வந்து ஒரு தயக்கத்தோட அதை ஒரு கேலிக்குரியதாக மட்டுமே நினச்சாங்களே ஹெல்த் ப்ராப்ளமாக நிறைய பேர் நினைக்கல. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்னோரிங் அல்லது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியான்னு சொல்லுவாங்க, OSA, obstructive sleep apnoea. தூங்கும்போது மூச்சு பாதையில் ஏற்படும் அடைப்பினால் மூச்சு இடையில நிற்கும். அந்த நிற்கிறப்ப ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் டப்புன்னு டவுன் ஆகும். அந்த கோவிட் டயத்துலாம் தெரியும் எல்லாருக்குமே, ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் 95க்கு மேலே இருக்கணும் எல்லாருக்கும் தெரியும். 90யில் போனாலே டேஞ்சர், 90 கீழே போனால் ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி ஸ்லீப் அப்னியா இருக்கவங்களுக்கு இடையில இடையில மூச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வேணால் ரொம்ப ரேராக ஏன்னா ஒரு லெஸ் தென் 5 இருக்கலாம். பட் ஒரு 10 டைம் 15 டைம்ஸ் கூட இடையில இடையில மூச்சு நிற்கும். இந்த சில பேர் 30 40 இடம் கூட நிற்கும். நிற்கும் போது ஆக்சிஜன் சேச்சுரேஷன் 80 70 கூட போகும். இது ஒரு நாள் நடக்கிற விஷயம் இல்லை. ஒவ்வொரு நாள் தூங்கும் போதும் 365 நாளும் அவங்களுக்கு வந்து மூச்சு நின்று நின்று ஆக்சிஜன் குறைஞ்சி உள்ளே போகும்போது வளர்சிதை மாற்றம் பாடியில் மெட்டபாலிசம் எல்லாம் சேஞ்ச் ஆகி அவங்களுக்கு குளுக்கோஸ் அதிகமாகுது, ஹை பிபி அதிகமாகுது, கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, ரத்த குழாயில் பிளாக் வருது. புரியுதா அவங்களுக்கு? அந்த பிரெயின் டீப் ஸ்லீப்பில் போக வேண்டிய பிரெயின் இந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப்னு இருக்கவங்களுக்கு இடையில எந்திரிச்சு எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க நாலஞ்சு இடம். இப்போ stage 1, stage 2, stage 3, stage 4, stage 5 ஸ்லீப்புக்கு போகணும். இவங்க ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 இருந்துட்டு எந்திரிச்சு பாத்ரூம் போயிடுவாங்க. திருப்பி வந்து தூங்கி ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 போய் 3க்கு போகிறதுக்கு முன்னாடியே பாத்ரூம் போயிடுவாங்க. ஸோ இப்படி இன்டரப்டட் ஸ்லீப்பு, டீப் ஸ்லீப்பு கிடையாது. பாடியோட உறுப்புகள் ரிலாக்ஸ் ஆகலை, பிரெயின் கிடைக்க வேண்டிய ரெஃப்ரெஷ்னஸ் வரலை. அப்போ என்ன ஆகும்? அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு பிரெயின் பயங்கர அலர்ட்டாக இருக்குமா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? இருக்காது. நாள் ஃபுல்லாக டயர்டாகிற மாதிரி இருக்கும்.